ipl வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இதுதான் இந்தியாவோட பிக்கஸ்ட் ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடிக்கணக்கான டிரான்சாக்ஷன் வந்து இதனால நடக்கும் இந்தியாவில். இந்த ipl ஏன் இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது எனக்கு அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ipl டீம்ஸாக இருக்கட்டும் சரி, bcci இருக்கட்டும், icc, இவங்க எல்லாரும் எப்படி மணி மேக் பண்ணுறாங்க, டிவி சேனல்ஸ் எப்படி மணி மேக் பண்ணுறாங்க, வாங்க பார்த்துடலாம். முதல் விஷயம், பிளேயர்ஸ்க்கு இதுல இருந்து எப்படி மணி கிடைக்குது. பிளேயர்ஸ்க்கு அவங்களுக்கு உண்டான ஆக்ஷன் அப்படிங்கிறது ஒரு நடக்கும். அதாவது ஏலம் விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏலம் விடுன்னு சொல்லும்போது கொஞ்சம் வந்து ஹார்ஷாக இருக்கும். பட் ஆக்ஷன் சொல்லும்போது கொஞ்சம் வந்து நார்மலாக இருக்கிறதுனால நம்ம ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஆக்ஷன்ல கிட்டத்தட்ட எல்லா டீம்ல இருக்கவங்களும் யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வந்து பெட்டிங் பண்ணுவாங்க. அந்த பெட்டிங்ல ஹையஸ்டா இருந்தாலும் சரி, லோயஸ்டா இருந்தாலும் சரி, அந்த ஒரு அமௌண்ட் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுவுமே வந்து ஃபுல்லாக கிடைக்காது. அது வந்து கொஞ்சத்தை வந்து bcci கொடுக்கணும், கொஞ்சம் வந்து டேக்ஸ் பே பண்ணணும். மெஜாரிட்டி ஆஃப் அமௌண்ட் வந்து அந்த பிளேயர்ஸ் போகும் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி பிளேயர்ஸ் கிடைக்கிற முக்கியமான ரெவன்யூன்னு பார்த்தோம்னா அந்த டிஷர்ட் ஆடாக இருக்கலாம். அதாவது அவங்கவுங்க ஓன் டிஷர்ட்ல அவங்க வந்து ஆட் போட்டுக்கணும். அதை வந்து அவங்க வந்து அந்த ஒரு டீம் மெம்பர்ஸ் அப்புறம் bcci எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிரிச்சுப்பாங்க. பட் மெஜாரிட்டி ஆஃப் அமௌண்ட் வந்து அவங்களுக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் இந்த சில கம்பெனிஸ்க்கு வந்து ஆட்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, அதுல இருந்து அவங்களுக்கு வந்து ரெவன்யூ கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பேட்ல வந்து அந்த மாதிரி லோகோ போட்டுக்கிறது, பேக் பேட்ல வந்து ஆட்ஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அடிஷனல் ரெவன்யூ தான். ஸோ பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தான் அவங்களோட ரெவன்யூ சோர்ஸாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக இருக்கிறது ஸ்டேடியம். இந்தியாவில் மெஜாரிட்டி ஆஃப் ஸ்டேடியம் வந்து மெஜாரிட்டி ஆஃப் இல்லை எல்லாமே மோஸ்ட் எல்லா ஸ்டேடியமுமே வந்து கவர் ஓன் பை கவர்மெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அதை வந்து பிரைவேட் வந்து ஓன் பண்ணுறதும் சரி, அதை ரன் பண்ணுறதும் சரி, ரொம்பவே வந்து காஸ்ட் இன்ட்ரெஸ்டான ப்ராசஸ். அதனால வந்து கவர்மெண்ட் தான் அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஓன் பண்ணுவாங்க. இந்த bcci வந்து அந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கிட்ட அப்ரோச் பண்ணி அவங்க அவங்களுக்கு இப்போ சென்னையில் வந்து அவங்க வந்து மேட்ச் பண்ணணும் அப்படின்னா வந்து அங்கே இருக்க ஒரு ஸ்டேடியமில் போய் அவங்க மேனேஜரோ அவங்க அங்கே இருக்கவங்களை மீட் பண்ணி அதை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் சிக்ஸ்டி லேக்ஸ் அந்த மாதிரி ரெண்ட் வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து கொஞ்சம் ரெனோவேட் ஒர்க்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து மேட்ச் நடத்த நடத்துவாங்க. ஸ்டேடியமை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ரெவன்யூ அது அதில் விற்கப்படுற டிக்கெட்ஸ் தான். அந்த ஸ்டேடியத்தில் எவ்வளோ டிக்கெட்ஸ் அதிகமாக விற்கிதோ அதை பொறுத்து அவங்களுக்கு ரெவன்யூ வரும். அதுக்கப்புறம் வந்து அங்கே ஃபுட்டு, அது மட்டும் இல்லாமல் அங்கேயே வந்து ஆட்ஸ் வந்து ரன் பண்ணுவாங்க. நம்ம டிவியில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், அந்த ஒரு பவுண்டரி லைனை சுற்றி வந்து ஆட் போடுவாங்க. ஒவ்வொரு சீட்டுக்கு பக்கத்துலேயும் வந்து பெரிய பெரிய பேனர்ஸ்ல வந்து ஆட் போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல ஆட் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரவுண்டை சுற்றியுமே ஒரு சில ஆட்ஸ் எல்லாம் வந்திருக்கும். கிரவுண்டில் அந்த புல் தரையில் ஆட்ஸ் வந்து ஷோ பண்ற இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் அந்த இடத்துல நடந்துட்டே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் அந்த ஸ்டேடியமோட ரெவன்யூ சோர்சஸ். அதுக்கப்புறம் மிக முக்கியமாக இருக்குது டிவி சேனல்ஸ். ipl ப்ராட்காஸ்ட் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட பலாயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணால் தான் வந்து அந்த ப்ராட்காஸ்ட் வாங்க முடியும். இப்போ வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது டிவியில் பொறுத்த வரைக்கும் ஸ்டார் ஸ்போர்ட் வச்சிருக்காங்க, டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் ஜியோ வச்சிருக்காங்க. ஸோ டிஜிட்டல் ரெவன்யூ வந்து ஜியோவுக்கு போகும், டிவி சேனலோட ரெவன்யூ வந்து நம்ம ஸ்டார் ஸ்போர்ட்ஸுக்கு போகும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் எப்படி மணி மேக் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அவங்களோட மெஜாரிட்டி ஆஃப் சோர்ஸ் வந்து அது ஆட்ஸ் தான். ஒவ்வொரு செகண்டுக்குமே ஆட்ஸுக்கு இத்தனை லட்சம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒவ்வொரு மேட்சுக்குமே வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப வந்து பாப்புலரான மேட்சஸ்ல வந்து அந்த நேரத்தில் ஆட் போடணும் அப்படின்னா வந்து அதிகமான காஸ்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு சில டீம்ஸ்லாம் வந்து இருக்கும் ரொம்ப வந்து லோவாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் வந்து கம்மியான அமௌண்ட் வந்து அவங்க வந்து வாங்கிப்பாங்க. இதுதான் வந்து அந்த டிவியோட ரெவன்யூ சோர்சஸ். இது வந்து கேட்கறதுக்கு வேணா கம்மியான ரெவன்யூ சோர்ஸ் இருக்க மாதிரி இருக்கலாம், பட் அவங்களோட அமௌண்ட் வாங்குற அமௌண்ட் வந்து ரொம்ப ஹியூஜாக தான் இருக்கும். அதுக்கடுத்து முக்கியமாக இருக்குது டீம்ஸ். ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட் இருக்கும், ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு ஒரு ஓனர் இருப்பார். அந்த ஓனர் எப்படி மணி மேக் பண்ணுவார்? அந்த ஓனருமே நிறைய ஹியூஜ் அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் செட் ஆஃப் சோர்சஸ் இருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த டீம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், நிறைய நிறைய மேட்சஸ் விளையாடணும். அதிகமான மேட்சஸ் எந்த டீம் விளையாடுறாங்களோ அதே நேரத்தில் அந்த டீம் வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி நிறைய மக்கள் வந்து அதுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களோட ரெவன்யூ வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். For example Chennai Super Kings, Mumbai Indians இவங்கெல்லாம் வந்து அதிகமான ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. அந்த டீம் வின் பண்ணும்போது அதில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் ஷேர் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அந்த அந்த டீமோட மேட்ச் வந்து ஒரு ஸ்டேடியத்தில் நடக்குது அப்படின்னா வந்து bcci வந்து இவங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஆஃப் போர்ஷன் வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிளேயர்ஸோட டிஷர்ட் ஆட்ஸ் இந்த மாதிரி ஆட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ரெவன்யூ வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில அந்த கம்பெனியோட பிராண்டிங்கை வந்து அந்த ஒரு பிளேயர்ஸ் வச்சு ப்ரொமோட் பண்ணுவாங்க. மும்பை இந்தியன்ஸ் அப்படின்னா வந்து மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து அந்த ஜியோ கம்பெனிஸை வந்து ப்ரொமோட் பண்ணுறது, ரிலையன்ஸ் கம்பெனிஸை வந்து ப்ரொமோட் பண்ணுறது, அதில் வந்து ரொம்பவே அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இதனால அவங்களுக்கு அதர் செட் ஆஃப் இன்கம் வந்து வரும். ஸோ அப்படி தான் வந்து அவங்களோட ஃபோக்கஸ் இருக்கும். இது வந்து எல்லாமே வந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்காது. அதனால தான் நான் உங்கள்கிட்ட அமௌண்ட் சொல்ல முடியல. ஏன்னா வந்து என்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் அமௌண்ட் எடுத்து வந்து உங்களால் சொல்ல முடியும். பட் அந்த அமௌண்ட் எல்லாமே வந்து அன்வெரிஃபைடு, சும்மா வந்து வெப்சைட்டில் கிடைக்கிறதுன்னு நான் வந்து உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் சொன்னேன்னா அது வந்து ரொம்பவே வந்து பேடாக இருக்கும். ஏன்னா வந்து இது வந்து எல்லாமே டிரான்ஸ்பரண்டாக நடக்கிறது இல்லை, இது எல்லாமே உள்ளுக்குள்ள நடக்காது. நம்ம வெளியில பார்க்குற ரெவன்யூ வந்து ரொம்ப கம்மி. ஒரு டீம் வின் பண்ணுச்சுன்னா இருபது கோடி கொடுப்பாங்க. பட் அந்த டீம் வின் பண்ணுற அளவுக்கு அந்த மேட்சஸ் விளையாண்டுச்சுன்னா அதுக்கு அந்த டீமுக்கு வந்து அதிகமான ரெவன்யூ வந்து வரும். அது நம்ம வெளில பார்க்கறத விட அதிகமான ரெவன்யூ வந்து அந்த டீமுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து bcci இருக்காங்க. bcci தான் அந்த ஹோல் டீமே வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, எல்லா விஷயமுமே பார்க்குறாங்க. ஸோ அதனால வந்து அவங்களோட ரெவன்யூ வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். கிட்டத்தட்ட நான் இப்போ சொன்ன எல்லா விஷயங்கள்லேருந்துமே கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வந்து bcci க்கு வந்து கண்டிப்பாக போகும். ஒரு பிளேயர் ஆப்ஷனில் விடுறதுலேருந்து கடைசியில் அந்த ஸ்டேடியத்தில் ஒரு ஃபுட்டு விற்கிற வரைக்குமே வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து bcci க்கு கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணும். பட் bcci யாருக்குமே பே பண்ண வேண்டியது இல்லையா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. கண்டிப்பாக வந்து நம்ம icc அப்படிங்கிற இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கிளப்புக்கு வந்து அவங்க வந்து பே பண்ணணும். அவங்களுக்கு ஏன் பே பண்ணணும் அப்படின்னா வந்து அங்கே இருந்தால் பிளேயர்ஸ் வந்து எடுப்பாங்க. அவங்க தான் வந்து கிரிக்கெட்டோட ஆர்கனைசர், இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கிளப்புங்கிறதுனால அவங்க தான் வந்து அங்கேருந்து அம்பையர்ஸ் வந்து அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ipl வந்து ரெகனைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா செட் ஆஃப் இது இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபாரின் பிளேயர்ஸும் வந்து விளையாடுறதுனால இது வந்து ஒரு குளோபல் மேட்சாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அதனாலயுமே வந்து icc க்கு வந்து இவங்க வந்து bcci வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். பட் எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து டிரான்ஸ்பரண்டாக தெரியாது. ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூவாக வந்து நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. வேணா நீங்கள் அதையும் கூட செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக இருக்கிறது கவர்மெண்ட். கவர்மெண்ட்டுக்கு இதனால நிறைய டேக்ஸ் கிடைக்கும் எல்லா விஷயத்துலையுமே. ஒரு பிளேயர் வந்து ஆக்ஷனில் விடுறதுல இருந்து எல்லா இடத்துலையுமே வந்து அவங்களுக்கு வந்து டேக்ஸ் மணிங்கிறது ஹெவியாக வரும். அது ஸ்டேடியத்தாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து அவங்களுக்கு டேக்ஸ் ரெவன்யூ அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹையாகவே வந்து கவர்மெண்ட்டுக்கு வரும். அதனால தான் கவர்மெண்ட்டுமே வந்து இதுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது போலீஸ் ஃபோர்ஸ் அனுப்புறது, நிறையா அந்த டிராஃபிக்லாம் வந்து சரி பண்ணி அனுப்புறது. இது வந்து சாதாரண ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்தியா முழுக்கவே நடக்க போது. நிறைய ஃபேன் ஃபாலோவிங் வேற இதில் இருக்காங்க. அதனால வந்து ரொம்பவே வந்து ஆர்கனைஸ்டாக கொண்டு போனால் மட்டும்தான் எந்தவித அசம்பாவிதமும் நடக்காமல் வந்து அந்த விஷயத்தை வந்து தடுக்க முடியும். அதனால வந்து இதுக்காக வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுமே வந்து நிறையா வந்து ஃபோர்ஸை வந்து இறக்குவாங்க. அதாவது போலீஸ் ஃபோர்ஸாக இருக்கட்டும், தேவைப்பட்டால் வந்து ஆர்மி ஃபோர்ஸே இறக்குற அளவுக்கு அதோட ரோடு வந்து ஹெவியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஒரு சில டைமில் நீங்கள் ஸ்டேடியம்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த இடத்துல எவ்வளோ க்ரௌட் ஆகுது, அந்த இடத்துல எவ்வளோ டிராஃபிக் ஆகுது அப்படிங்கிறது. நான் வந்து ஒரு தடவை மும்பை போயிருக்கும்போது பார்த்தேன். ஸோ எல்லா இடங்களையுமே கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது வந்து காமனாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லைன்னா ப்ரைவேட் ஆர்கனைசேஷனால இதெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து இதோட பப்ளிக் வந்து நிறைய வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால கவர்மெண்ட்டுக்குமே நிறைய ரெவன்யூ வரதுனால கவர்மெண்ட்டுமே வந்து இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். இப்போ இந்தியாவில் ஸ்டேடியம்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு ஸ்டேடியம் இருக்கு. இதில் அதிக கெப்பாசிட்டியில் இருக்கிறது இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ண அகமதாபாத் ஸ்டேடியம் தான். இதில் வந்து one lakh thirty two thousand people வந்து அந்த ஒரே நேரத்தில் வந்து இந்த மேட்சை வந்து பார்க்க முடியும். அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது கொல்கத்தா ஸ்டேடியம். கொல்கத்தா ஸ்டேடியத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் பீப்புள் வந்து ஒரே நேரத்தில் இந்த மேட்சை வந்து பார்க்க முடியும். அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது லக்னோ ஸ்டேடியம். லக்னோ ஸ்டேடியத்தில் ஐம்பதாயிரம் பீப்புள் வரைக்கும் இந்த மேட்சை வந்து பார்த்து ரசிக்க முடியும். அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது முலாம்பூர் ஸ்டேடியம். முலாம்பூர் ஸ்டேடியத்தில் முப்பத்தெட்டாயிரம் பீப்புள் வந்து பார்க்க முடியும். கிட்டத்தட்ட சிமிலர் தான் நம்ம சென்னை ஸ்டேடியம் சொல்லலாம். கிட்டத்தட்ட முப்பத்தெட்டாயிரத்துலேருந்து முப்பத்தொம்பதாயிரம் பீப்புள் வந்து நம்ம சென்னை ஸ்டேடியத்துலையுமே வந்து பார்க்க முடியும், அதாவது சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல இருந்து. அதுக்கப்புறம் பெங்களூரு, டெல்லி, மும்பை இங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி மூணாயிரம் அந்த ஆவரேஜாக வந்து அங்கெல்லாம் வந்து கெப்பாசிட்டி வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்தியாவில் இருக்க மிக்க ஸ்டேடியம்ஸ். ஸோ இந்த வழிகளில் தான் வந்து ipl டீம்ஸும் சரி, bcci யும் சரி, இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி, இது எல்லாமே வந்து ரெவன்யூ வந்து மேக் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு இன்னும் ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ipl ஃபெஸ்டிவல் வந்து நடக்க போகுது. ஸோ நீங்கள் என்ன டீமுக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.